உலகின் மிக உயரமான சிவன் கோவில் துங்கநாத். துங்கநாத்தில் அமைந்துள்ள உலகின் மிக உயரமான சிவன் கோவில் பாண்டவர்களால் கட்டப்பட்டது என்று நம்பப்படுகிறது. மகாபாரத போரில் கௌரவர்களை வதம் செய்த தோஷத்திற்காக சிவபெருமானிடம் மன்னிப்பு வேண்டி வந்த பாண்டவர்களை சந்திக்க விரும்பாத சிவபெருமான் காளை வடிவில் உருமாறினார். அவரது உடலின் ஒவ்வொரு பகுதியுடன் தொடர்புடைய இடங்களே பஞ்சகேதார் ஆகின. துங்கநாத்தில் கைகள் காணப்பட்டன. கேதார்நாத்தில் அவரது கூம்பு, தலை ருத்ரநாத்திலும், தொப்புளும் வயிறும் மத்திய மகேஸ்வரிலும், தலைமுடி கல்பேஸ்வரிலும் தோன்றின. இமயமலை அடிவாரத்தில் அமைந்துள்ள முக்கிய கோயில்களில் உத்தரகாண்டின் துங்கநாத்தில் அமைந்துள்ள சிவன் கோவிலும் ஒன்றாகும். கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது. பன்னிரண்டாயிரத்தி எண்ணூறு அடி உயரத்தில் ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் உள்ள கர்வால் மலையில் அமைந்துள்ளது இந்த புனித ஸ்தலம். இதுதான் உலகிலேயே மிக உயரமான இடத்தில் அமைந்திருக்கும் சிவன் கோவிலாகும். இதற்கு மிக முக்கிய காரணம் இந்த கோயில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது மீட்டர், அதாவது பன்னிரெண்டாயிரத்தி எழுபத்தி மூன்று அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இமயமலை சாரலில் இருக்கும் பஞ்சபூத தலங்களில் துங்கநாத் ஆகாய தலமாக குறிப்பிடப்படுகிறது. ஐந்து பஞ்ச கேதார கோயில்களில் ஒன்றான துங்கநாத் சிவன் கோயிலுக்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் வருகை தருகின்றனர். ஆதி சங்கராச்சாரியார் இந்த கோயிலை எழுப்பியதாக கருதப்படுகிறது. நாகரா கட்டிடக்கலை பாணியில் உருவாக்கப்பட்ட ஒரு அடிப்படை கட்டிடம் இந்த கோவில். கோவிலின் பிரதான தெய்வம் ஒரு லிங்கம். பார்வதி தேவி மற்றும் பிற இந்து தெய்வங்களுக்கான ஆலயத்தையும் காணலாம். நுழைவு வாயிலில் கோவிலுக்கான மலையேற்ற பாதையின் முடிவில் வளைவின் மேல் துங்கநாத் என்ற பெயர் வரையப்பட்ட நுழைவாயிலை காணலாம். ஏப்ரல் முதல் நவம்பர் வரை பக்தர்கள் கோயிலுக்கு செல்லலாம். குளிர்கால மாதங்களில் கோவில் மூடப்பட்டு சிவன் சிலை அருகிலுள்ள மார்க்கண்டேஸ்வரர் கோயிலுக்கு மாற்றப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. எப்படி செல்வது? இருநூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் ரிஷிகேஷ் ரயில் நிலையம் உள்ளது. அங்கிருந்து ருத்ரபிரயாக் அல்லது உஹிமத் வரை செல்ல வேண்டும். அதன் பிறகு சோப்தாவை சென்றடைய வேண்டும். உஹிமத் சோப்தா அறுபது கிலோமீட்டர், ருத்ரபிரயாக் சோப்தா முப்பது கிலோமீட்டர், சோப்தா துங்கநாத் மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பார்வையிட சிறந்த நேரம் April, May, June, September, October, November. கோவில் நேரம் காலை ஆறு மணி, இரவு ஏழு மணி. அருகிலுள்ள தலம் மார்க்கண்டேஸ்வரர் கோயில், மக்குமாத் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர்.